நேற்று வீடியோல சொல்லியிருந்தேன் சாண்ட்ராவும் ரம்யாஜோவும் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த சண்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சில ப்ரூஃப்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பிரச்சனோட அந்த ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, வாட்ஸ்அப் ரெக்கார்டிங்க. ஸோ இதை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல சாண்ட்ரா சைட்லேருந்து ஒரு ரிப்ளை, ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த ஸ்டோரியில அவங்க ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது என்னடா இது ஒண்ணுமே புரியலையே. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ப்ரூஃப் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட ப்ரூஃப் சொல்ல, பட் அது இல்லை, ரம்யா சொன்னது பொய் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு விஷயத்தை சொல்றாங்க. ஸோ என்ன மேட்டர் அப்படின்றத வீடியோல பார்க்க போறோம். உண்மையிலே இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த பஞ்சாயத்து தேவையில்லாத ஒரு பஞ்சாயத்து. பட் இது வந்து பாத்தீங்கன்னா யாரு பொய் சொல்றாங்க அப்படின்றது ஒரு பக்கம் சாண்ட்ராவை சப்போர்ட் பண்றவங்க சாண்ட்ரா சொல்றது உண்மை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு சைடுல வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து எப்பவும் போல சேச்சி பொய் பேசுது அப்படின்ற மாதிரி இன்னொரு சைடுல சொல்றாங்க. ஸோ இந்த விஷயம் என்னன்னு பார்க்க போறோம். இது கூடவே பார்வதி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. கலாட்டால வந்து பாத்தீங்கன்னா பார்ட் 3 ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பார்வதியோட ஃபேன்ஸ் மீட். அதுல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி கமருதீனுக்கு அறிவு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன ப்ரோ அப்ப அறிவு இல்லைன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு நான் அப்படி சொல்லுங்க. கமருதீனுக்கு சுய அறிவு இருக்கு, சுய அறிவால தான் சில விஷயங்கள் அவர் கிடைச்சது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது ரெட் கார்டு ஏன் கிடைச்சதுன்னா அவருக்கு சுய அறிவு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போது அதாவது இது இது பார்வதி அந்த ஃபேன்ஸ் மீட்டை மட்டும் பார்க்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, எப்படி ஒரு லேடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணிட்டு ஆக்சுவலாக வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எந்த தப்புமே அங்கே நடக்காத மாதிரியும் எல்லாமே மற்றவங்க தான் பண்ண மாதிரியும் ஒருத்தவங்களால எப்படி பேச முடியுதுன்னு தெரியல. ஒரு 4 ஆன்டிங்க வந்து பார்வதி சப்போர்ட் பண்றதுக்கு அந்த ஃபேன்ஸ் மீட்ல வந்துட்டாங்க. ஓகேங்களா? வந்துட்டு எதை பேசினாலும் கத்துறது, பாரு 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 பாருன்னு கத்துறது. இந்த கலாட்டை வேற, டேய் மொத்தமா கூட அதை ரிலீஸ் பண்ணி விட்டு போயிடுங்க. இந்த பார்ட் பார்ட்டா ரிலீஸ் பண்றதுனால அப்பப்போ வந்து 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 புழக வேண்டியதா இருக்குது. ஸோ அதனால மொத்தமா கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி தொலைங்களாடா, இன்னும் என்னெல்லாம் பேசி வச்சிருக்காங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலா எனக்கு என்னன்னா பார்வதி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி முதல்ல பார்வதி மேட்டர்ல இருந்து போயிடலாம், அப்புறம் சாண்ட்ரா மேட்டருக்கு வரேன். ஆக்சுவலா பார்வதி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி ரெட் கார்டு கொடுத்தது கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி உங்களை சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட ஒரு கேள்வி கேட்கும் போது அதுக்கு பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல கமருதீனுக்குன்னு சுய அறிவு இருக்கு, அவனுக்கு அவன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மெச்சூர்டான ஆள் தான். ஸோ அவன் அறிவு கெட்டின மாதிரி அவன் யோசிச்சு அவன் ஒரு விஷயத்த பண்ணி தான் எல்லாமே நடந்ததே தவிர நான் சொல்லிலாம் கமருதீன் ஒரு பப்பா கிடையாது அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. அது உண்மையான கேட்டீங்கன்னா உண்மைதான். அதாவது கமருதீன் உண்மையில பப்பா கிடையாது, அவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் யோசிச்சு தான் ஒரு விஷயம் பண்றான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த இடத்துல கமருதீன் யோசிக்க மாட்டான். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரு என்ன சொன்னாலும் இன்ஃபுளுன்ஸ் ஆயிடுவான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் கமருதீனுக்கு பேரு மக்ருதீன் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கமருதீன்ற பேர் மறக்கிற அளவுக்கு மக்ருதீன் மக்ருதீன் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு மக்கு நம்மாலு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மால பொறுத்த வரைக்கும் அவனை பொறுத்த வரைக்கும் பிளைண்டா நம்பிடுவான். ஓகேங்களா? அவன் அதை யோசிச்சு எது சரி தப்பு அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஒருத்தவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்றான்னா அநியாயத்துக்கு போய் சப்போர்ட் பண்ணுவான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பார்வதி கூட எப்பெல்லாம் சேர்றானோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சண்டை பஞ்சாயத்து அவனுக்கு வந்துகிட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ற அவனுக்கு வந்து வாய் கண்ட்ரோல் இல்லை. ஓகேங்களா? ஸோ இஷ்டத்துக்குன்னு பேசிடுவான், என்ன வேணா பண்ணுவான். கேட்ட அது பக்கம் நியாயம் இருக்கா இல்லையா பார்க்க மாட்டான். நான் பார்வதி கூட நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டா போய் நின்றுவான். ஆனா இந்த ஆப்போசிட்ல இருக்க பார்வதி என்ன பண்ணும், வாயில ஒரு கும்மாங்குத்து குத்தி, டேய் நான் எவ்வளவு உஷாரா வாய் விடாம இருக்கேன், நீ மட்டும் ஏன்டா வாய் விடுற அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். ஆனா அவங்க சொல்லல. அவன் இஷ்டத்துக்கு அவனை பேச விடுறது, இது பத்தாது ஏத்தி வேற விடுறது, எல்லாத்தையும் பண்ணிட்டு அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுக்கு எனக்கு என்னங்க சம்மந்தம்? அதெல்லாம் ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவனுக்கு சுய அறிவு இருக்கு, அவன் அறிவு கெட்ட மாதிரி அவன் பேசியிருக்கான். ஸோ இதுக்கு எதுக்கு அந்த சம்மந்தப்படுத்தாதீங்க, நான் சொல்லி தான் அவன் செய்யல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை எங்களால் அக்செப்ட் பண்ண முடியல பார்வதி. ஏன் அப்படி சொல்றேன்னா, நார்மலான ஒரு ஆளுக்கு நீங்க சொல்லி கொடுத்தா பரவாயில்ல. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் உண்மையிலே யோசிக்கிற கொஞ்சம் கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ நான் ஏன்னா பார்த்துட்டோங்க, 90 நாளாக ஒருத்தனை பார்த்துட்டோம், அவன் எப்படிப்பட்ட ஆளு, அவனுக்கு ஏன் மக்ருதீன்னு பேர் வந்தது அப்படின்றத டோட்டலாக பார்த்துட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால தான் அவன் வந்து என்ன பண்றான், உங்களுக்கு சாதகமாக பேசணும்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்குன்னு வாய் விட்டு ஒன்று பேசினா. ஸோ ஆப்வியஸாக உங்களுக்கு கானா வினோத் அதானே சொல்லிட்டு இருந்தாரு, அவ கூட சேர்ந்து சேர்ந்து தானே உனக்கு நீ அழிச்சுக்கிட்ட, உன்னை காலி பண்ணிட்டாடா அவ அப்படின்ற மாதிரி கானா வினோத் ஏன் கத்துனாரு? உள்ள இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, வெளியே இருக்க எல்லாருக்குமே அப்பட்டமா தெரிஞ்சுது. பட் பார்வதி இப்போ என்ன சொல்றாங்கன்னா, கமருதீன் ரெட் கார்டு கொடுத்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்றாங்க. ஆக்சுவலாக நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்வதி மேலே மட்டும் ப்ளேம் போட விரும்பல, ஓகேங்களா? பார்வதி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, அவன் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறான் அப்படின்றது உண்மை. அதே மாதிரி கமருதீனுக்கு அறிவு கொஞ்சம் கம்மி தான் அப்படின்றது கொஞ்சம் உண்மை. ஏன்னா அப்படி இருந்திருந்த பார்வதி சொல்ற மாதிரி அப்படி இருந்திருந்தா அவன் யோசிச்சிருக்கணும்ல, யோசிச்சு ஐயோ நம்ம பேசலாமா வேணாமா, இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக போய் இஷ்டத்துக்கு எல்லா சண்டையிலையும் போய் இன்வால்வ் ஆகிறோமே அப்படின்ற மாதிரி யோசிச்சு ஒரு விஷயம் பண்ணிருக்கணும். அது கமருதீன்ட்டே இல்லை. ஸோ கமருதீன் மேலே தப்பு இருக்கு, அதே மாதிரி பார்வதி மேலேயும் தப்பு இருக்கு. நமக்கு சப்போர்ட்டாக ஒருத்தன் வரானா அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணா பேச விட்டு வேடிக்கை பார்க்க கூடாதுல்ல, நாளைக்கு அவனுக்கு ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அவன் ஆஃப் பண்ணல, அதை பார்வதியும் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த இடத்துல அவங்க விலகிட்டாங்க, அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுக்கு எனக்கும் அந்த சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி விலகிட்டாங்க. அதே மாதிரி அவங்க சொல்றது, இந்த இடத்துல ஒரு பொண்ணு வந்து எங்க வீட்டுக்குள்ள இருக்க மற்றவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டா அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பேசுவாங்க எல்லாம், அவ தப்புன்ற மாதிரி தான் எல்லாமே மாறும். இங்கே இல்லை, சொசைட்டிலையும் அதே மாதிரி தான், ஒரு பெண் எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாது, ஆனா நான் அப்படி இல்லை கேள்வி கேட்பேன். இவங்க அப்படியே ஜென்ரலைஸ் பண்றாங்க, இவங்க பண்ண எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நார்மலைஸ் பண்றாங்க. இங்க கேள்வி கேட்கறது தப்பு இல்லை. இப்ப வெளி உலகத்துல சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் எங்கேயுமே கேள்வி கேட்கறது இல்லையா, இந்த மாதிரி மட்டும் தான் எல்லாத்துக்கும் நியாயத்துக்கு கேள்வி கேட்கறாங்களா? நீ கேட்டதெல்லாம் நியாயம், அநியாயத்துக்கு ஒரு அநியாயத்தை வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இங்க வந்து இவங்க வந்து பாத்தீங்கன்னா நியாயத்துக்கு உரிமைக்கு குரல் கொடுத்தாங்களா? அப்படி குரல் கொடுத்ததாலே இந்த சொசைட்டி வந்து ஒரு பெண்ணை வந்து தப்பா வந்து பேசுதான். அதாவது இப்ப வெளியே வந்து இவ்வளோ ஆக்சுவலாக நம்ம பாக்குறோம், எவ்வளோ லீடர்ஸ் இருக்காங்க, ஸோ எத்தனையோ ஐகான்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்க ரைட்ஸை பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இங்கே வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெண் கேள்வி கேட்டாலே எங்க தப்பா வந்து இந்த சொசைட்டி மாத்துது. நீ தப்பான கேள்வி கேட்ட, ஒத்துக்கவே மாட்டல கடைசி வரைக்கும். எனக்கு புரியலங்க, அப்படி ஒரு நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் சரி ஓகே இந்த டாபிக் இந்த கண்டென்ட்டை முடிச்சுட்டு போகணும்னு பாக்குறேன். இந்த கலாட்டாவும் சரி பிகின் நோட் சரி பார்ட் பை பார்ட்டா வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. அந்த ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா எனக்கு வேற இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஷேர் பண்ணி ப்ரோ பாருங்க ப்ரோ, பார்வதி எப்படி பேசுறாங்க, எல்லாத்தையும் நியாயப்படுத்தி பேசுறாங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி ஏன்ட்ட வேற கேக்குறீங்க. நான் சும்மா இருந்தவனும் சொரிஞ்சு வருவீங்க நீங்க. சீரியஸ்லி சொல்றேங்க, உண்மையில அதை பார்க்கும்போது கடுப்பாவதே இல்லையா? எப்படி நார்மலைஸ் பண்றாங்க பார்வதி, எப்படி உங்களால இதெல்லாம் பண்ண முடியுது அப்படின்றதே தெரியலமா, எம்மா நீ வேற லெவலுமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் சொல்ல தோணுது. எனிவேஸ் இதுங்க ரெண்டுத்தையும் ஓரம் தள்ளிட்டு இப்போ அடுத்து ரெண்டு டாபிக் வருவோம். இந்த இடத்துல ரம்யா ஜோ சாண்ட்ரா இருக்காங்கல்ல, இவங்க வந்து பாத்தீங்கன்னா நேத்தே அடிச்சுக்கிட்டாங்க. ரம்யா வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரூஃப்ஸ் எல்லாம், அதாவது பிரஜன் பேசின அந்த ஆடியோ ப்ரூஃப் எல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க.
இந்த மாதிரி மேட்டர் என்னன்னா, பணப்போட்டியை பிரஜன் வந்து எடுக்க சொன்னதாகவும் அந்த எடுக்க சொன்ன பணப்பட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வீட்டுக்குள்ள போய் சொல்லாததாகவும் சாண்ட்ரா வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. கனியோட பேச்சை கேட்டு அவங்க வந்து சொல்லலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வந்து ரம்யா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏமா எப்போ பார்த்தாலும் சேச்சி இந்த மாதிரி பொய்யா சொல்லிட்டு இருக்காது, என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சாண்ட்ராவோட சப்போர்ட்டர்ஸ் வந்து ரம்யாவை போட்டு கிளி கிளி கிளிக்கும் ஆதாரத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஆடியோல என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி நான் உங்ககிட்ட வந்து பணப்பட்டி எடுக்க சாண்ட்ரா கிட்ட சொல்லுன்னு சொன்னால எடுக்கிறதுக்கு அதை வந்து நீ போய் சொல்லாத, நீ கம்முன்னு நீ ஒரு கண்டஸ்டண்டா போயிட்டு வெளியே வந்துட்டு அந்த மேட்டர்ல எதுவும் சொல்லாத, நான் சொன்னதை மறந்துரு அப்படின்ற மாதிரி பிரஜன் அந்த ஆடியோல பேசியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் பிரஜன் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அந்த ஆடியோ தான் அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ப்ரூஃப் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் இப்போ சாண்ட்ராவோட ஸ்டோரியில் என்ன இருக்குன்னா, அவங்க ஃபேன் பேஜில் ஒரு விஷயம் போட்ட மாதிரி அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்து போடுறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி பிரஜன் வந்து அந்த மாதிரி ஆடியோவில் சொன்னார்ல, அதுக்கப்புறம் பிரஜன் திருப்பி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஆக்சுவலாக வந்து நீ வந்து போய் நான் சொன்னதெல்லாம் திருப்பி மாத்திரு, போய் சாண்ட்ரா கிட்ட போய் பணப்பட்டி எடுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி பிரஜன் திருப்பி சொன்னதாகவும் அதை வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வீட்டுக்குள்ள சொல்லாததாகவும் வருது. அதாவது பிரஜன் முதல்ல வந்து பணப்பட்டி எடுன்னு சொல்லியிருக்காரு, அப்புறம் இந்த ஆடியோ ரெக்கார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா பணப்பட்டி எடுக்காதுன்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் திருப்பி ஃபோன் பண்ணி பணப்பட்டி எடுக்க சொல்லு அப்படின்ற எடுக்க சொல்லு, சாண்ட்ரா போய் சொல்லு அப்படின்ற மாதிரி திருப்பி சொன்னதாகவும் சாண்ட்ரா ஒரு சைடில் சொல்றாங்க. ஆனா என்னன்னா, அந்த ஆடியோ ப்ரூஃப் ரம்யா ஜோ ரிலீஸ் பண்ணதை பார்க்கும்போது அதில் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கிளியரா இருக்கு. ஏன்னா முதல்ல ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு போல பிரஜன், இந்த மாதிரி வந்து பணப்பட்டி எடுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ண ப்ரூஃப்ல வந்து கிளியரா இருக்கு, நான் சொன்னதை மறந்துரு, போய் அவங்க கிட்ட சொல்ல வேணாம், விட்டுரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் இவரே சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இப்போ தேர்டா சாண்ட்ரா ஒன்று சொல்றாங்களே, திருப்பியும் பிரஜன் ஃபோன் பண்ணி சொன்னாருன்னு, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அதுக்கு ஆதாரம் இருக்கணும்ல. இப்போ சாண்ட்ரா ஒன்று சொல்றாங்கன்னா அப்படியே நம்ப முடியாதுல்ல. சாண்ட்ரா சொல்ற எல்லாத்தையும் நம்பிடலாமா? என்னென்னமோ வீட்டுக்குள்ள சொன்னாங்க, அதை எப்படிங்க நம்ப முடியும்? இப்போ ரம்யா ஜோ ஒரு ஆதாரத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இதாங்க ப்ரூஃப். அவங்க வீடியோவும் போட்டாங்க. இந்த மாதிரி சும்மா வந்து என்ன நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க, எனக்கு இதுல சம்மந்தம் இது பாரு, நான் என்னை வந்து எல்லாம் அபியூஸ் பண்றீங்க, திட்டுறீங்க, எல்லாம் தப்பு தப்பா பேசுறீங்க அந்த கமெண்ட்ஸ்ல. ஆனா நான் வந்து எனக்கு என்ன தோணுச்சோ, நான் எனக்கு என்ன பிரச்சனை, நான் என்ன பேசினாரோ அதை தான் சொன்னேன். சேச்சி வந்து இன்டர்வியூல மாத்தி மாத்தி பேசினா என்னால சும்மா இருக்க முடியாது. அவங்க போய் பேசினாங்க, நான் அதுக்கு ரிப்ளை போட்டேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு இதுல இன்வால்வ் ஆக வேண்டிய அவசியமே இல்லை, ஷோ முடிஞ்சு போச்சு, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி பிஆர்னு மற்றவங்களை பிஆர் சொல்றாங்க, இப்போ உங்க பிஆர் தானே என்ன அடிக்குது அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவுக்கு அகேன்ஸ்டா கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன் சாண்ட்ரா பிஆர் வச்சு அடிக்கிறீங்களா என்ன, எனக்கு தெரியலங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரம்யா சொல்றாங்க, மற்றவங்கள பிஆர் அவங்களுக்கு இருக்கு, இவங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இல்லையா சேச்சி பிஆர் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு கேள்வி, இது ரம்யா வந்து சாண்ட்ராவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அவங்க லிட்டரலா சொல்றாங்க, அந்த மாதிரி அவர் சொல்லி தாங்க ஒரு விஷயம் நான் அவர் இந்த என்கிட்ட சொன்னார், சொன்ன விஷயத்தை பார்த்தீங்கன்னா நான் வந்து என்கிட்ட ப்ரூஃபாக இருந்தது, அந்த ப்ரூஃப் ரிலீஸ் பண்ணேன். ஆனால் சேச்சி போய் இப்படி மாற்றி பேசினா நான் என்ன பண்ண முடியும், எனக்கு பார்க்கும்போது கடுப்பாச்சு, அதனால தான் திருப்பி நான் அந்த ப்ரூஃப் ரிலீஸ் பண்ணது. இதெல்லாம் இப்போ இந்த வீடியோ வந்து எதுக்கு பேசுறேன்னா, நான் ப்ரூஃப் ரிலீஸ் பண்ணதுக்கு நீங்களாம் வந்து என்ன அபியூஸ் பண்ணுறீங்க, என்ன வந்து திட்டுறீங்க, அது எப்படிங்க என்ன திட்டுவீங்க? சேச்சி உங்களுக்கு பிடிக்கும்னா அவங்க பண்ணுறது எல்லாமே, அவங்க சொல்றது எல்லாமே நியாயமா? மற்றவங்க எல்லாம் கெட்டவங்க, அவங்க மட்டும் தான் நல்லவங்களா? இன்டர்வியூலாம் போய் உட்காந்துட்டு எல்லாரை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, அவங்க மட்டும் தான் உதவி மாதிரி பேசுறது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரம்யா ஜோ கிளி கிளி கிழிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை நம்புறீங்க? இது ரம்யா பக்கம் நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து சாண்ட்ரா பக்கம் நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்கன்றத முதல்ல கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து சண்டை போயிட்டே இருக்கு. இப்போ வந்து சாண்ட்ரா ஒரு ஸ்டோரி போட்டாங்களா, திருப்பி ரம்யா ஏதாவது வீடியோ ரிலீஸ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.